ஆத்திரக்காரனுக்குப் புத்திமட்டு இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம் இந்த பொருள் வேறுபாடுகளைக் காணும் முன்னர் ஒரு சிறுகதையினை பார்ப்போம் ஒரு விவசாயி மாடு ஒன்றை வளர்த்து வந்தார் ஒரு நாள் அந்த மாடு காணாமல் போய்விட்டது மாடு காணாமல் போய்விட்டதே என விவசாயி கவலையில் வருந்தினார் அந்த மாட்டை திருடிச் சென்றவனை பழிவாங்க வேண்டும் என்று ஆத்திரத்தில் துடித்தார் மாடு காணாமல் போனது பற்றி கடவுளிடம் முறையிட்டார் விவசாயி அப்போது கடவுள் அங்கு வந்தார் கடவுள் உனக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டார் ஆத்திரத்தில் அந்த விவசாயி கடவுளிடம் நான் ஆசையாக வளர்த்த மாட்டை யாரோ திருடிச் சென்று விட்டார்கள் அந்த மாட்டை திருடியது யாராக இருந்தாலும் அவனை உடனே இங்கே வரவழைக்க வேண்டும் என்று உதவி கேட்டார் அதற்கு கடவுள் பக்தனே அந்த மாடு உனக்கு வேண்டுமா அதை நான் உனக்கு திருப்பித் தருகிறேன் ஆனால் மாடு காணாமல் போனதற்கு காரணமானவர்கள் யார் என்று கேட்காதே என்றார் ஆனால் விவசாயி கேட்கவில்லை கடவுளே நான் ரொம்பவும் கோபத்தில் இருக்கிறேன் மாட்டை திருடியவனை பழிவாங்கினால்தான் என் மனம் ஆறும் அதனால் திருடியவனை இங்கு வரவழையுங்கள் என்று மீண்டும் பிடிவாதமாக கேட்டார் சரி நீ கேட்கின்ற வரத்தை தருகிறேன் ஆனால் பின்னர் நீ வருத்தப்படக்கூடாது என்றார் அந்த விவசாயி அதற்கு ஒத்துக்கொண்டார் இதோ நீ கேட்ட வரத்தை பிடி மாட்டைத் திருடிச் சென்றவன் உன் பின்னால் நிற்கிறான் பார் என்று விவசாயியிடம் கூறினார் கடவுள் உடனே கோபத்தில் விவசாயி திரும்பிப் பார்த்தார் புலி ஒன்று அங்கே நின்று கொண்டிருந்தது புலியை பார்த்தவுடன் பழிவாங்கும் கோபம் மாயமாய் மறைந்தது உயிர் பயம் கவ்விக்கொண்டது ஐயோ கடவுளே காப்பாற்று என்று எடுத்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தார் விவசாயி புலியும் அவரை துரத்தியது இந்த கதையில் வரும் விவசாயி சரியாக நடந்து கொண்டாரா இல்லை அல்லவா தான் ஆசையாய் வளர்த்த மாட்டை தாருங்கள் என்றுதானே கடவுளிடம் அவர் கேட்டிருக்க வேண்டும் ஆனால் அவ்வாறு அவர் கேட்கவில்லை ஆத்திரம்தான் வேலை செய்தது அது அவருக்கு அழிவைத் தந்தது எனவே கோபத்தை எப்போதும் தவிர்க்க வேண்டும் இந்த சிறுகதையில் வரும் கருத்தை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழி கூறியிருக்கிறார்கள் வாழ்க்கையில் அவசரக்காரனும் ஆத்திரக்காரனும் ஒன்றுதான் அதனால்தான் புத்தி மட்டு என்று சொல்கிறார்கள் மட்டு என்றால் குறைவு அதாவது அறிவு குறைவு என்று அர்த்தம் அவசரத்திலும் ஆத்திரத்திலும் செய்யும் செயல்கள் சரியான முடிவை தராது திட்டமிடல் இல்லாததனால் எல்லாமே நிகழ்வுகளும் நிச்சயமான வெற்றியைத் தராது அதனால் யோசித்து செய்யும் செயல்கள் சரியாயிருக்கும் இந்த கருத்தை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழியை ஆத்திரக்காரனுக்கு புத்திமட்டு என்று கூறியிருக்கிறார்கள்